என்னப்பா அது வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதுல்ல? வாப்பா, உனக்கு என்னடியாச்சு? ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்சியை தொங்க போட்டு உட்கார்ந்திருக்கிய. கல்யாண பொண்ணு கலகலன்னு இருக்க பழைய கேட்ட. என்ன ஆச்சு இவளுக்கு? நாள் குறிச்ச நாள்ல இருந்து என்னத்தையோ இழந்துட்ட மாதிரி இல்ல இருக்கா. இவன் என்னடானா இவங்க சின்ன ஆத்தாவை என்னமோ சீமையில கட்டி கொடுக்க போற மாதிரி இல்ல வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இங்க இருந்து கூப்பிட்டா அங்க இருந்து ஏன்னு கேட்க போறா.
அடியே, அவன் தூக்கி வளர்த்த புள்ள ஒண்ணு ஒண்ணா பழகிட்டாங்க. கட்டி கொடுத்தா போய் வந்துல பாக்கணும். அதை நினைச்சா நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. அவனுக்கு இருக்காதா என்ன?
ஏங்க சாப்பிடுற நேரத்துல காப்பி தண்ணி எதுக்கு கேட்டிய?
அடியே, எனக்கு சாப்பாடு வேணாம், பசி ஒண்ணும் இல்ல, போதும் ஆத்துறது கொடு.
கிழவு மாதிரி எலும்பெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற, நல்லா கடிச்சு மென்னு தின்னு.
அத்தோ, அண்ணனை எலும்பு திண்டே வைத்து நிரப்ப சொல்றியா?
நீ சும்மா இருடா. என் புள்ள செயல்ல நல்ல கஞ்சி குடிக்காம நாக்கு செத்து போய் வந்திருப்பான். நீ சாப்பிடுப்பா, சாப்பிடுறாசா. ஐயா, நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். நமக்கு இதெல்லாம் வேணாம் கண்ணு. வம்பு தும்புன்னு போய்கிட்டு இருந்தா நம்ம வரப்பு வாய்க்கால் தான் தரிசு மண்டி போகும். தலப்பை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போய் நம்ம பொழப்ப பாப்பா ராசா.
ஏ ஆத்தோ சும்மா இரு, ஜெயில் கட்டி வச்சிருக்க நமக்காக தானே. டேய் பேசாம சாப்பிடுறா.
ஐயா, ஆத்தா அப்பன் செத்து போனதுக்கு அப்புறம் கூட ஒரு மனுஷன் உசுறு வாழ்ந்துடுறான். இந்த அண்ணன் தண்ணி இல்லாம எந்த மனுஷனும் உசுறு வாழ முடியாது. இனிமே நீ எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன்னு நீ சாப்பிட இந்த அன்னத்து மேல எனக்கு சத்தியம் பண்ணி குடியா.
ஏன் ஆத்தா உன் மயமே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியுமியா. மறுபடியும் என் மக்க மாதிரி ஜெயில பாக்குற நிலைமை வந்தா இந்த ஆத்தா உசுரோட இருக்க மாட்டா.
என்னங்க, அந்த கிட்ட நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க.
அடே, சொல்லி வாய மூடலையடா ஐயா, உன் பிறந்த புத்தியை காமிச்சிட்டியே. ஐயா, வெறுங்கையோட வந்திருக்காயா அந்த கிட்டா. நீ அவங்கிட்ட பேசுறதுக்கு வீச்சறிவாளோட போறது வீரம் இல்லையா. அருவாளை கீழே போட்டிருப்பா. நீ நல்லா இருப்ப சாமி.
போங்கடா, உள்ள போங்க. போத்தா பேசிட்டு வரேன்.
இந்த வீட்டு வாரிசு எங்க வீட்டு மகாலட்சுமி வயிற்றுல வளருதுங்க. எங்க ஐயா காசு பணம் செலவாகி போச்சுன்னா கால் தூசுக்கு சமமா நடப்பாங்க. சொத்து சுகம் அழிஞ்சு போச்சுன்னா உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைச்சு சம்பாதிச்சுக்கலாம்னு இருப்பாங்க. ஆனா கௌரவம் போச்சுன்னா உசுரே விட்டுருவாங்க. அன்னைக்கு இந்த கௌரவத்துக்காக மந்தையில உங்களுக்கு எதிராக கம்ப எடுத்தேன். இன்னைக்கு அதே கௌரவத்துக்காக தான் உங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறேன் சாமி. எனக்கு மட்டும் தெரிஞ்ச இந்த விஷயம் இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு இந்த ஊருக்கு தெரிஞ்சு எங்க ஐயா தலை குனியறதுக்கு முன்னாடி நீங்க தான் சாமி எங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணும்.
கிட்ட எங்கிருந்தோ வந்த உனக்கு என் மாமன் குடும்பத்து மேல இருக்கிற அக்கறை ஒரே ரத்தத்துல வந்து எங்களுக்கு இருந்திருந்தா இப்படி அக்கு துக்கா எங்க குடும்பம் பிரிஞ்சிருக்குமா? நான் தான் எத்தனை காலமும் மனுஷனா இல்லாம மிருகத்தனமா நடந்துக்கிட்டேன். என் தம்பியும் அந்த பொண்ணையும் சேர்த்து வைக்கிறலையாவது எங்க ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரட்டும். முறைப்படி பொண்ணு கேட்டுவாரு, கொடுத்தா பாப்போம். இல்லைன்னா பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கும் விருப்பம் இருக்கு, கூட்டிட்டு போய் நம்ம குலசாமி கோயில்ல தாலியை கட்டி கூட்டி வந்துருவோம். அதுக்கு மீறி மாமா நான் கொலையா பண்ணிட போது. நாளைக்கு நாலு கிழமை நல்லா இருக்கு, பொண்ணு கேட்டு வரேன், சந்தோஷமா போகிட்டேன். அந்த பிள்ளைய தைரியமா இருக்க சொல்லு.
ஏண்டி இளையாங்குடி சேர்மமே காளையார் கோயில சப்பன சுப்பட்டு வேலை பாக்குறாரு, அவருக்குள்ள குடுக்கறாங்க பேசிக்கிட்டாங்க. இடையில இவன் போறேன், என்ன நடக்குமோ?
ஏப்பா வெளியே என்னமோ மோளச்சத்தம் கேக்குது, அது என்னன்னு போய் பாரு.
ஐயா,
டேய், எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டுடா என் வீட்டு வாசப்படியில வந்து நிக்கிறிய?
அது ஒண்ணு இல்ல மாமா.
என்னது மாமனா? மாம மச்சான் உறவு என்னடா வேண்டி கிடக்கு, முறகட்ட நாய்களா?
ஏய், என்ன கிட்ட மாமாட்ட ஒண்ணு சொல்லலையா?
என்னடா இதெல்லாம்? ஐயா அது வந்து
பரவாயில்ல கிட்ட, நானே சொல்லிடுறேன். ஒண்ணு இல்ல மாமா, நீங்க தான் எங்க குடும்பம் அறவே ஆகாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் ஊருக்கு பெரிய மனுஷனா இல்லையா? உங்க பொண்ணுக்கு வளகாப்புன்னு கிட்டா வந்து சொல்லிட்டு வந்தான். அதான் முறை செஞ்சு போலான்னு வந்திருக்கோம்.
யாரு வீட்டு வாசல்ல நின்னு யார பத்தி என்ன வார்த்தை பேசுற?
ஏய் இங்க வா. வருஷத்துக்கு பத்து நெல் வாங்கிட்டு ஊருக்கு வயிற்று எதுக்கு இருக்கிற? இவங்க நான் சொன்னா நம்ப மாட்டாங்க. இவங்க பிள்ளைய கையை பிடிச்சு பார்த்து உண்டா இருக்கா இல்லையான்னு சொல்லு. அவ கையில என்ன கரண்ட் கம்பியா இருக்கு? சாக்கடிச்ச மாதிரி அப்படியே நிக்கிற? சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சாமி.
உள்ளே வந்துட்டு புள்ள இத்தனை நாளா கட்டி காப்பாத்துற கௌரவத்தை கொட்டி கவுத்துட்டு வந்து நிக்கிறாள் உன் மகன். ஆத்தாள் மகளுமா சேர்ந்து என்ன உசுரோடவே குழி தோண்டி புதைச்சிட்டீங்களாடி. இத்தனை நாளா என் முன்னாடி கை கட்டி நின்ன பையன்லாம் என் மூஞ்சில காரி துப்புவானே, கேவலப்பட்டு போனனே. போச்சே, எல்லாம் போச்சே. மாயாண்டி தேவன் வாழ்ந்த வாழ்க்கை அம்புட்டு போச்சே.
புள்ளைக்கு பூவை தலையில அதிகமா வச்சாலே பாரமா இருக்கும்னு சொல்லி திட்டுவாளே. இப்படி ஒரு புள்ளைய சுமந்துட்டு வந்து நிக்கிறேடி. ஆம்பளை புள்ள கெட்டு போச்சுன்னா அரசழிஞ்சு போவோம், பொம்பளை புள்ள கெட்டு போச்சுன்னா கொடிமொழி போவோம்னு சொல்லுவாங்களே. நம்ம புள்ள சின்ன புள்ள விவரம் தெரியாதுன்னு நினைச்சு மிதமா இருந்தல, ஏமாந்துட்டேன். இந்த சிறுக்கி இந்த சிறுக்கி ஏமாந்துட்டேனே. சீமை செருக்க சீரேத்தி விடணும்னு இருந்தாங்களே ராசா, இப்படி எல்லாத்தையும் சீரழிச்சிட்டு வந்து நிக்கிறேடி. ஐயோ யாரடி அந்த கொலகார பையன்? சொல்லடி சொல்லு,
என்னடி கூட்டி வச்சு கொஞ்சிட்டு இருக்க? என்ன நெஞ்ச அழுத்தம் அப்படி செஞ்சிருப்ப? உதுக்க வந்து என்ன கொண்டு போடுவேன் கொண்டு. ஐயா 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 வேண்டாம் ஐயா விடுடா.
அப்படி போடுற சக்கை நானா?
சின்னதா, ஐயோ சின்னதா, சின்னதா, என்னாச்சு? ஐயோ சின்னதா, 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 கண்ண தரங்க சின்னதா, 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 ஐயோ ஐயோ சின்னதா. ஐயா தப்பு நடந்து போச்சு ஐயா, தெரியாம ஒரு தப்பு நடந்து போச்சு. நானும் சின்னத்தால சேர்ந்து உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன் ஐயா.
அப்ப மாயாண்டி தேவ மருமைய பண்ணைக்கு இருந்த கிட்டானா?
ஆத்தி, பாலு குடிச்ச வீட்டுக்கே பழிய நினைச்சிட்டானே பாவி.
இவரை நம்பி பொண்ணு பிள்ளைகளை அனுப்புனமே, இந்த வீட்டுல நடந்த குடும்பம் நம்ம வீட்டுல நடந்திருந்தா நாம எங்க போய் முட்டிக்கிறதாத்தா?
நன்றி கெட்ட நாயே! ஐயா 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 ஐயா, ஒரு போதும் உங்க உப்புக்கு துரோகம் பண்ண மாட்டேன் ஐயா, என்ன நம்புங்க ஐயா. ஐயா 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 ஐயா
என்
காலுக்கு செருப்பா இருக்க வேண்டிய ஒண்ணு தோலுக்கு துண்டா போட்டிருந்தனடா. என் குடிய கெடுத்துட்டியா உன்னை கொண்டு உன்னை கொண்டு அந்த பாவத்தை நான் சுமக்க விரும்பல. ஏன்னா பாத்து நிக்கிறீங்க? இவன் அடிச்சு கொல்லுங்க.